Hi friends, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேங்க, TN61 Dhinesh lorry travel. நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் காவாலியில் இருக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக ரெகுலராக நம்ம எதுவும் வீடியோலாம் போடவே இல்லை. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடைசியாக ஒரு நேபாள் போனோங்க. நேபாள் போயிட்டு அதோட வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போயிட்டு எங்கள் ஊரில் கோயில் திருவிழா கும்பாபிஷேகம்லாம் முடிச்சுட்டு அதோட ஒரு 2 மாதம் 2.5 மாதம் வீட்டில் இருந்தோங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த 10ஆம் மாதம் லாஸ்ட்டில் ஒரு வண்டிக்கு வந்தேன். வந்துட்டு டியூட்டியில் தாங்க இருக்கிறோம் இப்போ. ஆனால் வீடியோ போடல. வீடியோ போடலன்னு கேட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க முடியல, டைம் இல்லை. நான் வீடியோ எடுத்துகிட்டு என்னால் எடிட் பண்ண முடியல, வண்டி ஓட்டிக்கிட்டு வீடியோ எடுக்க முடியல, எடிட் பண்ணி ஒன்றுமே அந்த மாதிரி பண்ண முடியல. சரி, அதனால் அதுக்குரிய நேரம் வரும்போது எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு எப்படியும் அந்த ஒரு பொங்கல் முடிஞ்சு அந்த தை மாதத்துக்கு மேலே திரும்பவும் டியூட்டிக்கு வருவோம். அது இதே கம்பெனிக்கு வருவோமா இல்லை வேறு கம்பெனிக்கு போவோமாங்கிறது ஒரு டவுட்டில் தான் இருக்கிறோம். அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, 14 வீலு ஒரே லைனே ஓட்டுறோம், நமக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. வேறு லைனும் கேட்டிருக்கிறேன், அது செட் ஆச்சுனாக்கா அந்த பக்கம்ட்டு போகலாம். இன்னொன்று மெயினாக வீடியோ போடாததுக்கு காரணம் என்னான்ட்டு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஓனர் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. போடக்கூடாதுன்னு சொல்லல, வண்டி எங்கே போகுது எங்கே வருதுன்னு காமிக்க வேண்டாம் வீடியோவில், உன் ஃபேஸை காட்டி போட்டுக்க, லாரியை காமிக்க வேண்டாம்னாங்க. அதனாலேயே எனக்கு ஒரு அச்சம்ங்க. ஏன் நமக்கு தேவையில்லாத வேலை, தேவையில்லாத வேலைன்னு இல்லை, நம்ம வேலையை நம்ம செய்கிறோம், அது ஒரு வீடியோ எடுத்து போடுறோம், அவ்வளோதான். அதில் வண்டியை காமிச்சிட்டு நம்ம எங்கே போகுது எங்கே வருது லோடு ஏற்றுறோம்னு சொல்கிறத அது தவிர்த்துக்க சொன்னாங்க. எனக்கு அதில் ஒரு அச்சம். சரி வேண்டாம், ஏன் வேலைக்கு வந்தால் நம்ம வந்த வேலையை பார்ப்போம், இதெல்லாம் நமக்கு ஒன்றும் பெரிய இதுன்றதெல்லாம் கிடையாதுங்க. எல்லோரும் போடுறாங்க, நம்ம பார்த்தோம், அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆகி இன்ட்ரெஸ்ட்டில் தான் நம்மளும் இந்த வீடியோலாம் எடுத்து போட ஆரம்பித்தோம். நமக்கு ஒரு ஆசை, அதில் மன திருப்தி, அவ்வளோதான். அது அவங்க சொன்னாங்க. அவங்க திருப்திக்கு ஏன் அடுத்தவங்க மனசு கஷ்டப்படுற அளவுக்கு நம்ம இருக்கக்கூடாது. என்கிட்ட கேட்டாங்க, அவங்க மனசு கஷ்டப்படுதோ இல்லையோ, அவங்க அந்த மாதிரி கேட்குறத பார்த்தா நமக்கு ஒரு மாதிரி ஆகிடுங்க. அதில் காவலி பார்க்கிங்கில் இருக்கிறேன். நம்ம எப்போயுமே இந்த ரெகுலராக வந்து குளிப்போம், ஜாமான் வாங்குவோம். அங்கே நைட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மணி 12 மணி ஆகுது. இன்றைக்கி தேதி வந்து டிசம்பர் 15ன்னு நினைக்கிறேன். டிசம்பர் 15, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. புதன்கிழமை அன்னைக்கு, புதன் அல்ல, செவ்வாய் கடலூரில் லோடு ஏற்றினோங்க. லோடு ஏற்றி கிளம்புனேன் நம்ம ஜார்க்கண்டு ஜம்ஷத்பூருக்கு. அப்படியே சென்னை வந்தோங்க. ஒரு நம்ம Vandalur outer bypass, Minjur outer bypass வரும்போது பார்த்தீங்கன்னா வண்டி வேலை என்ன வேலைன்னா, கியர் பாக்ஸ் மேலே உள்ள அந்த டாப்பில் உள்ள ஒரு போல்ட் ஒன்று கட்டாயிட்டு, அது ஏற்கனவே சங்ககிரி டிவிஎஸில் போன சனிக்கிழமை அன்றைக்கி வேலை பார்த்தோம். அது மாற்றணும்னு அங்கேயே முழுசாக சொல்லியிருந்தாங்கன்னா மாற்றிருந்துருப்போம். அதனால் ஓடலாம், ஓடுற வரலையும் ஓட்டலாம் அப்படின்னாங்க. சரி ஓடுற வரலையும் ஓட்டலான்ட்டு வந்தோம். இங்கே சென்னை பக்கமாக வரும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக பூந்தமல்லி அவுட்ரு பைபாஸ், நம்ம காஞ்சிபுரம் வேலூர் கிருஷ்ணகிரி பைபாஸுகிட்ட பிரிகிற இடத்துக்கிட்ட வரும்போது கீரு விழுல. அதோட பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே ஓனர்கிட்ட ஃபோன் அடித்து சொன்னோம். பூந்தமல்லி டிவிஎஸ்க்கு போக சொன்னாங்க. டிவிஎஸ்க்கு போனோம். நைட்டு ஒரு 10 மணி இருக்கும் போயிருப்போம். போனதும் வண்டி வெளில நிப்பாட்டுங்க, காலைல தான் என்ட்ரி போடுவோம்னாங்க. காலைல என்ட்ரி போட போயிட்டு காலைல என்ட்ரி போட போனோம். வண்டி எடுத்துகிட்டு உள்ளே வர சொன்னாங்க. உள்ளே போக போகிற கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி லோடு வண்டி அப்படிங்கிறதுனால லோடு வண்டியை உள்ளே விடாதீங்க, எந்த வேலையாக இருந்தாலும் வெளியே நிப்பாட்டி பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. அதோட வெளில நிப்பாட்டிக்கிட்டு வந்து செக் பண்ணி பார்த்தாங்க. செக் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி வண்டி கம்ப்ளைண்ட் இதுதான், ஸ்டெட்டு போல்டு ஒன்று கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோம். பார்த்துட்டு அது கியர் பாக்ஸ் தான் இறக்கணும் அப்படின்னாங்க. சரின்ட்டு உள்ளே போய் சூப்பர்வைசர்கிட்ட கேட்குறோம், லோடு வண்டி வேலை பார்க்க முடியாது, போயிட்டு லோடு இறக்கிட்டு வாங்குறாங்க. வண்டியே போகாத கண்டிஷனில் தான் நாங்கள் வண்டிக்கு வேலை செய்யறதுக்காக டிவிஎஸ்க்கு எடுத்துகிட்டு போயிருக்கோம். இவனுங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னை போய்ட்டு வண்டி வேலை செஞ்சுட்டு எடுத்துகிட்டு வண்டியை லோடு இறக்கிட்டு வந்துட்டு அப்புறம் வேலை செய்யுங்கிறாங்க. டிவிஎஸ்ஸு அந்த மாதிரி லட்சணத்தில் இருக்கிறாங்க. புது வண்டி இந்த BS6 எல்லாம் போட்டு வச்சுக்கிட்டு நம்ம டிரைவரு பாவத்தையும் ஓனர் பாவத்தையும் வாங்கி விட்டுக்கிறாங்க. வழியில் வந்து நம்ம டிவிஎஸ் எங்கே இருக்குது, எது லைலாண்டு சர்வீஸ் சென்டர் அதெல்லாம் எங்கே இருக்குதுன்னு நம்ம தேடிக்கிட்டு எங்கெங்கே அலைய வேண்டியதாக இருக்குது. போனாலும் பிரச்சனை இல்லைங்க, வேலை பார்க்காதெல்லாம் பிரச்சனை இல்லை. சரி வந்துட்டோம், லாரி வேலை பார்த்து தான் ஆகணும். ஆனால் அந்த வேலையை பார்க்குறதுக்கு ஒரு அபிப்பிராயமே நமக்கு இல்லாத மாதிரி தான் அவனுங்க பேசுகிறானுங்க. அதோட அப்புறம் பேசி கீசி வண்டியை வேலை செய்ய விட்டோங்க. விட்டோம்னா பார்த்தீங்கன்னா முந்தா நாள் நைட்டு கழட்டினாங்க கியர் பாக்ஸை. கழட்டிட்டு நேற்று பகல் ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு கழட்டி கொடுத்தது ஒரு வேலை, அவனுங்க ஒரு வேலை பார்த்துட்டு எடுத்துகிட்டு வந்தானுங்க. சரி வராது அப்படின்னு சொல்லிவிட்டு திரும்பவும் கியர் பாக்ஸ் மேலே உள்ள டாப்பை கழட்டிட்டு போய் அதை விட்டு கடைஞ்சி அந்த போல்ட்டு கட்டானதை வெளில எடுத்தானுங்க. அது கட்டானதை எடுக்காமல் இவனுங்க அப்படியே அவங்க சௌகரியத்துக்கு ஒரு இதை மாட்டிட்டு வந்துட்டானுங்க. அதுக்கப்புறம் நேற்று நைட்டு ஒரு 9 மணி போல் தாங்க வேலையெல்லாம் முடிஞ்சுது. முடிஞ்சிட்டு பில்லு வாங்குறதுக்கு போனோம். சிஸ்டம் அது என்னது நெட்வொர்க் எரரு அப்படின்னு சொல்லிட்டு பில்லு கொடுக்கவே இல்லை. தமிழ்நாடு வண்டி ஒன்று, தமிழ்நாடு வண்டி ஒன்றும் இல்லை, அது நிறையா வண்டி வருது. அதோட பில்லு கொடுக்கவே இல்லைங்க. ஒரு 10:30 மணி போல் இருக்கும். நம்ம வேலை செஞ்சது பார்த்திங்கன்னா 13,600 ரூபாயோ 13,392 ரூபாயோ தெரில. மற்ற வேலை பார்த்திங்கன்னா 2,500 ரூவா தான் வண்டிக்கு உள்ள ஜாமானே. ஆனால் அதுக்கு இறக்கி கியர் பாக்ஸ் இறக்கி ஏற்றின அந்த லேபர் கூலி எல்லாம் எவ்வளோ சேர்த்து வாங்கிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9,500 ரூவா. மொத்தம் 13,192 ரூபா. இதுதான் அந்த புது வண்டியை வச்சுட்டு நம்ம படுற பாடு. எந்த ஒரு வேலைக்கு போனாலுமே லேபரே மட்டும் அவ்வளோ போடுறாங்க. அதோட அப்புறம் கிளம்புனங்க. நைட்டு ஒரு 10:30 மணி போல் கிளம்புனேன். கிளம்பி வந்துட்டு நம்ம இதில் என்ன ஒரு இது காவலி பார்க்கிங்கில் இருக்கிறோம். பார்க்கிங்கில் அப்படியே டீசலுங்கிற பாருங்க, குளிச்சுப்புட்டு சாப்பாடு ஆக்கணும். நம்ம புளி சாதம் ஆக்கிட்டு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணோம். பண்ணிட்டு அப்படியே கிளம்பலான்ட்டு பார்த்தோம். மழை வர மாதிரி கண்டிஷன் இங்கே. அப்படியே மானம்லாம் மேகம்லாம் அப்படியே மப்போடையே இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம்லாம் தெரியும் மழை. நம்ம தமிழ்நாட்டிலலாம் நேற்றுக்கு பார்த்தா அந்தளவுக்கு மழை இல்லை. இங்கே ஆந்திராவில் வந்ததுமே ஆனால் காலைல மழை பெஞ்சுதுங்க. மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. இங்கே காவலி பார்க்கிங் வந்து உள்ளே விட்டேன். இங்கேயும் அப்படியே லைட்டாக மழை. அதோட அப்படியே போயிட்டு குளிச்சுட்டு வந்தேங்க. சாப்பாடெல்லாம் ஆக்கி வச்சுட்டு மணி இப்போ 12:30 மணி ஆகுது. குளிச்சுட்டு வந்து வண்டியில் உட்காந்துருக்கேன். நம்ம கோ டிரைவர் குளிக்க போயிருக்காரு. அப்படியே குளிச்சுட்டு வந்தாருன்னா சாப்பிட்டுட்டு கிளம்பலான்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, என்ன இன்றைக்கி நம்ம வண்டியில் புளி சோறு, அதாவது பார்த்திங்கன்னா புளி ரசம் வச்சு கிளறி விட்டு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்க போட்டு கூட்டு மாதிரி பண்ணணுங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன் நான் ஒரு ப்ராப்பராக வீடியோ போட ப்ராப்பராக வீடியோ போட்டு கடைசி வீடியோ அந்த நேபாள் போயிட்டு வந்ததோடு கட் பண்ணியிருப்பேன். அந்த பெங்களூர்லேருந்து சர்க்கரை ஏற்றிட்டு வந்து வெள்ளை கோயிலில் இறக்குனதோட அதுக்கப்புறம் நான் எடுத்து போடல. ஓனரு சொன்னாங்க, அதனால் எனக்கு அதில் ஒரு விருப்பமே இல்லை. போடுவோம், அதுக்குன்னு நம்ம வந்து இதை நிறுத்த மாட்டோம். இது இப்போ நான் போடாததுக்கு காரணம்லாம் கொஞ்சம் நம்ம பொங்கலுக்கு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு வருவோம். போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கண்டினியூஸாக போட வேண்டியதாங்க. கொஞ்சம் எடிட்டிங்லாம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு போடும். நமக்கு ஒன்றும் பெருசாக எடிட்டிங் தெரியல, நம்ம அப்படியே எடுத்து போட்டுட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம சாப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்பும்போது பார்க்கலாங்க. இந்த ஒரு விலாகு இன்றைக்கி ஒரு விலாகு இந்த விலாகுன்னெலாம் வாயில வருது பாருங்க. ஒரு வீடியோ நம்ம கிளம்புற வீடியோவெல்லாம் இப்போ இன்றைக்கி ஒரு ஃபுல் வீடியோ போடலான்னு நினைக்கிறேன். என்ன நினச்சேனே தெரில. நான் அப்படியே உட்காந்துருக்கும்போது வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எடுக்க வீடியோவே எடுத்து போடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி ஏதோ ஒரு ஃப்ரீயாக உட்காந்துருக்கும்போது எடுத்து போட ஆரம்பிச்சிட்டேன். பார்ப்போம் இங்கேருந்து கிளம்பும்போது சாப்பிட்டு. குரங்கை வேறு சாப்பாடு கீழே தொங்குன்ட்டு தலை கீழே குரங்கை கட்டி தொங்க விட்டேன் வேறு. சாப்பிட்டு இந்த குரங்கை நேராக எடுத்து விட்டு கிளம்ப வேண்டியதாங்க. சரி, நம்ம அப்படியே கிளம்பும்போது பார்க்கலாங்க. இங்கேருந்து நம்ம என்ன ஊருக்கு போகிறோம்னு சொன்னால் ஜார்க்கண்டு ஜம்ஷெட்பூர். அப்படியே இந்த வண்டி போகுது பாருங்கள். போயிட்டு அப்படியே நம்மளும் அதே பாதையில் போயிட்டு லெஃப்ட்டை எடுத்துகிட்டு ஸ்ட்ரைட்டாக ஓங்கோல், குண்டூர், விஜயவாடா, ராஜமுந்திரி, விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம், இச்சாபுரம், பிரஹாம்பூர், அடுத்து பார்த்திங்கன்னா கஞ்சம், புவனேஸ்வர், பாலாசூர் போய் லெஃப்ட்டு இறங்கி அப்படியே பரிபடா, ஜம்சோலா, பஹரகோரா போய் லெஃப்ட்டு திரும்பினோம்னா அடுத்து ஜம்ஷெட்பூர் தாங்க. இன்றைக்கி என்ன கிழமை? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. அநேகம் ஞாயிற்றுக்கிழமை லோடு இறக்க மாட்டாங்க. திங்கக்கிழமை அன்றைக்கி இறக்குறது மாதிரி ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஜம்ஷெட்பூர் சுற்றி உள்ள வந்து நம்ம நோ என்ட்ரி உண்டு. அதனால் ஞாயிற்றுக்கிழமை அந்த டயத்தில் அப்படியே இறக்குற இடத்துக்கு போகிறது மாதிரி போய்க்க வேண்டியதாங்க. வண்டி எவ்வளோ வண்டி நிற்கிது பாருங்கள். ஆர்கே சாமி நிறையா வண்டி வந்துக்கிட்டு இருக்கு, உள்ளே போயிட்டு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வண்டியெல்லாம் நிப்பாட்டி சமைச்சிட்டு குளிச்சுட்டு இருக்கிறாங்க.